அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் பார்க்கக்கூடிய பதிவானது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பதிவு. இன்னைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க இருக்கோம் அப்படின்னா, இந்த அமாவாசையின் போது சில முக்கிய கிரக மாற்றத்தினுடைய பயிற்சியானது வந்து பார்த்திங்கன்னா ஏற்பட்டிருந்திருக்கு. ஸோ இந்த ஒரு கிரக மாற்றத்தினுடைய தாக்கங்களானது வந்து பார்த்திங்கன்னா இந்த கும்பராசி நேயர்களுடைய வாழ்க்கையில் எப்படிப்பட்ட பலன்களை கொடுத்திருக்கு, அடுத்தடுத்து இவர்களுடைய வாழ்க்கையில் என்னென்ன விஷயங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா சந்திக்க போகின்றார்கள், மீண்டும் இவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஏற்பட்டு இருக்கக்கூடிய அந்த ஒரு சம்பவங்களே வந்து தொடரப்போகிறதா, இல்லை வேறு ஏதாவது வந்து பார்த்திங்கன்னா பிரச்சனைகளானது காத்திருக்கிறதா, இது போன்ற எல்லா விஷயத்தையும் தான் நம்ம டீட்டெயிலாக பார்க்க இருக்கோம். பதிவை தொடர்ந்து பாருங்கள். இந்த வீடியோவை பார்க்குறவங்க கும்பராசி நேயர்களாக இருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் விசிட் பண்ணுறீங்க அப்படிங்கும் பொழுது நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே கூட இருக்க அந்த பெல் ஐக்கானே வந்து பார்த்திங்கன்னா கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய சேனலில் கொடுக்கக்கூடிய அனைத்து தகவலுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அதையும் நீங்கள் பார்த்து பயனடையலாம். இந்த ஒரு கிரக மாற்றத்தினுடைய காரணமாக வந்து பார்த்திங்கன்னா கும்பராசிக்காரர்களுக்கு இப்போது வரப்பிரசாதமாக அமையக்கூடிய ஒரு காலகட்டங்களாக இருக்கும் அப்படின்னே வந்து சொல்லலாங்க. உங்களுடைய மூத்த சகோதரர்களுடன் இருந்த கருத்து வேறுபாடுகளானது இப்பொழுது நீங்கும். இந்த கும்பராசி நேயர்களுக்கு வேலை அல்லது தொழில் தொடர்பாக வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது நல்ல வாய்ப்புகளானது வந்து பார்த்திங்கன்னா உண்டாகுங்க. வீட்டில் சுப நிகழ்ச்சிகளானது நடக்கும். விளையாட்டு போட்டி, கல்வி தொடர்பாக சிறப்பான வெற்றியானது வந்து பார்த்திங்கன்னா கிடைக்குங்க. குடும்பத்துடன் வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது யாத்திரை செல்லக்கூடிய வாய்ப்புகளும் அமையும். உங்களுடைய மன அமைதியானது வந்து பார்த்திங்கன்னா ஏற்படும். இந்த ஒரு காலகட்டத்தில் மகிழ்ச்சி தரக்கூடிய சம்பவங்களானது வந்து பார்த்திங்கன்னா நடக்கலாங்க. உடல் ஆரோக்கியங்களானது உங்களுக்கு ஏற்படும். எதிர்பாலினத்தால் வந்து பார்த்திங்கன்னா லாபங்களானது கிடைக்கக்கூடுங்க. மற்றவர்களுக்கு உதவிகள் செய்ய நேரிடும். பணவரவானது ஏற்படும். வீண் அலைச்சல், திடீர் கோபங்களானது வந்து பார்த்திங்கன்னா உண்டாகலாங்க. சுகஸ்தானத்தில் இருக்கக்கூடிய கிரக சேர்க்கை காரிய வெற்றியை கொடுக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அதேபோல் மதிப்பும் அந்தஸ்தும் உங்களுக்கு உயரும். தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டு இருப்பவர்களுக்கு கடன் பிரச்சனைகளானது தீருங்க. போட்டிகளும் உங்களுக்கு குறையும். நீண்ட நாட்களாக இழுபறியாக இருந்தவை இப்பொழுது நல்லபடியாகவே வந்து முடியும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் சில விஷயங்களை வந்து பார்த்திங்கன்னா தவறாக புரிந்து கொண்டு சங்கடப்பட வேண்டிய ஒரு சூழ்நிலையானது ஏற்படும். வாக்கு வன்மையால் நன்மைகளும் ஏற்படும். அதிபதி குரு சஞ்சாரத்தினால வந்து பார்த்திங்கன்னா குடும்பத்தில் இருந்த குழப்பங்களானது இப்பொழுது தீருங்க. கணவன் மனைவிக்கிடையில் இருந்த இடைவெளியானது இப்பொழுது குறையும். மறைமுக எதிர்ப்புகளானது வந்து பார்த்திங்கன்னா நீங்குங்க. பிள்ளைகளிடம் அன்பானது வந்து பார்த்திங்கன்னா அதிகரிக்கும். உறவினர்களுடைய வழியில் நல்ல ஒரு பலனையும் நீங்கள் பெறுவீர்கள். நண்பர்களால் தொந்தரவுகளானது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஏற்படலாம். பெண்களுக்கு மற்றவர்களுக்கு உதவி செய்வதனால வீண் அலைச்சலானது வந்து பார்த்திங்கன்னா உண்டாகலாங்க. காரிய வெற்றி, பணவரவானது எதிர்பார்த்தபடியே இருக்கும்.
கலைத்துறையினருக்கு இருந்த போட்டிகளானது வந்து பார்த்திங்கன்னா குறையுங்க. பழைய பாக்கிகளானது வசூலாகும். சக கலைஞர்கள் மூலமாக நன்மைகளானது ஏற்படுங்க. சாமர்த்தியமான பேச்சின் மூலமாக நன்மதிப்பையும் நீங்கள் பெறுவீர்கள். நேர்மையாக சிறப்பாக பணிகளையும் செய்து பாராட்டும் வந்து பார்த்திங்கன்னா கிடைக்க பெறுவீர்கள். அரசியல் துறையினருக்கு உயர் பதவிகளானது கிடைக்கக்கூடும். எல்லா வகையிலுமே நன்மையானது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஏற்படுங்க. தேவையான உதவிகள் தக்க சமயத்தில் உங்களுக்கு கிடைக்கும். தடைப்பட்ட காரியங்களானது சாதகமாகவே வந்து முடியுங்க. பணவரவானது உங்களுக்கு அதிகரிக்கும். தடைகளானது நீங்கி முன்னேற்றத்தையும் நீங்கள் காண்பீர்கள். மாணவர்களுக்கு சாமர்த்தியமான செயல்களால் மற்றவர்களுடைய மனதில் இடம் பிடிப்பீர்கள். பாடங்களில் கவனத்தை செலுத்துவது அதிகரிக்கும். இந்த ஒரு காலகட்டத்தில் பணவரவானது உங்களுக்கு திருப்திகரமாகவே வந்து இருக்கும். எதிலும் முன்னேற்றங்களானது காணப்படும். முழு கவனத்துடன் செய்யக்கூடிய காரியம் வெற்றியாகுங்க. உத்தியோகத்தில் சக ஊழியர்களினுடைய ஆதரவுடன் முன்னேற்றத்தை நீங்கள் காண்பீர்கள். மன அமைதி, குடும்பத்தில் சுபிட்சங்களானது உண்டாகுங்க. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா வாக்கு வன்மையினால் எதையுமே சிறப்பாக செய்து முடிப்பீர்கள். எதிர்ப்புகளானது உங்களுக்கு விலகும். உங்களது செயல்களுக்கு முட்டுக்கட்டை போட்டவர்கள் விலகி விடுவார்கள். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு இருந்த மறைமுக எதிர்ப்புகளானது நீங்கி செயல்களில் வேகத்தையும் காண்பீர். குடும்பத்தில் மகிழ்ச்சியானது காணப்படும். கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேற்றுமையானது ஏற்பட்டு நீங்குங்க. பிள்ளைகளுடைய நலனுக்காக பாடுபட வேண்டியதாகவும் இருக்கு. உறவினர்களிடமும் பழகுவதில் உங்களுக்கு கவனங்களானது தேவை. மேலுமே உறவினர்களுடைய வருகையினால வீட்டில் மகிழ்ச்சியான ஒரு சூழ்நிலையானது காணப்படும். முன்னேற்றத்திற்கான வழிவகைகளானது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பிறக்குங்க. அதேபோல் புதிய ஆடை ஆபரணங்களை வாங்கக்கூடிய யோகங்களானது உண்டாகும். பிரிந்திருந்த கணவன் மனைவி ஒன்று சேர்வீர்கள். சிலருக்கு பிள்ளைகள் மூலமாகவே புதிய ஆடை ஆபரணத்தினுடைய சேர்க்கையானது வந்து பார்த்திங்கன்னா வாய்ப்புகள் உண்டு அப்படின்னு தான் சொல்லணும். அதேபோல் சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா புது வீடு வாகனத்தை வாங்கக்கூடிய யோகங்களானது உண்டாகுங்க. நவீன ரக மின்சார மின்னணு சாதனங்களையும் நீங்கள் வாங்கலாம். பிள்ளைகளுடைய வழியில் பெருமைப்படத்தக்க செய்திகளை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் கேட்பீர்கள். திருமண முயற்சிகளானது உங்களுக்கு சாதகமாகவே வந்து முடியும். மகளுக்கு நல்ல இடத்தில் வரன்களானது வந்து பார்த்திங்கன்னா அமையுங்க. ஆனால் குடும்பத்தில் அவ்வப்போது சிறு சிறு சங்கடங்களானது ஏற்படக்கூடும். இந்த காலகட்டத்தினுடைய பிற்பகுதியில் உறவினர்களால் வந்து பார்த்திங்கன்னா குடும்பத்தில் பிரச்சனைகளானது ஏற்படக்கூடும் என்பதனால் உறவினர்களிடம் பேசும்போது கொஞ்சம் வந்து பார்த்திங்கன்னா பொறுமையை கடைபிடிக்க வேண்டும். குடும்ப விஷயங்களில் அவர்களினுடைய தலையீட்டையும் வந்து பார்த்திங்கன்னா அனுமதிக்கக்கூடாது. அதேபோல் வந்து பார்த்திங்கன்னா வாகனத்தில் செல்லும்போது கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். நண்பர்கள் மூலமாக முன்னேற்றத்திற்கான வாய்ப்புகளும் ஏற்படக்கூடும். அலுவலகத்தில் வேலை சுமைகளானது வந்து பார்த்திங்கன்னா அதிகரிக்குங்க. சிலருக்கு பதவி மாற்றங்களும் இடம் மாற்றங்களும் ஏற்படும். அலுவலகத்தில் உயர் அதிகாரிகளிடம் பேசும்போது கொஞ்சம் பொறுமையை கடைபிடிக்க வேண்டும். சக ஊழியர்களிடமும் போதுமான ஒத்துழைப்பை நீங்கள் எதிர்பார்க்க முடியாது. அதேபோல் தொழில் மற்றும் வியாபாரத்தில் வந்து பார்த்திங்கன்னா லாபங்கள் எதிர்பார்த்ததை விடவே குறைவாகவே வந்து பார்த்திங்கன்னா கிடைக்குங்க.
மறைமுக எதிரிகளால் பிரச்சனைகளானது ஏற்படக்கூடும். வியாபாரத்தில் புதிய முயற்சிகள் எதுவுமே வேண்டாம். அதேபோல் இந்த காலகட்டத்தினுடைய பிற்பகுதியிலேயே வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு நன்மைகளையும் நீங்கள் எதிர்பார்க்கலாம். குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய காலகட்டங்களாக இருக்குங்க. உறவினர்களுடன் இணக்கமான ஒரு சூழ்நிலைகளானது காணப்படும். குடும்ப உறுப்பினர்கள் உங்களுடைய ஆலோசனைகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா மதிப்பு தருவார்கள். அலுவலகத்துக்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் உள்ளது. இந்த காலகட்டத்தில் சனியை தவிர மற்ற கிரகங்கள் அனைத்தும் உங்களுக்கு நடுத்தர பலனை தரக்கூடிய காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா அமைஞ்சிருக்கு. ராசிநாதன் சனி மிக அனுகூலமாக வந்து பார்த்திங்கன்னா இருக்கின்றார். எதிலும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆதாயங்களானது கிடைக்குங்க. பேச்சு திறமைகளானது அதிகரிக்க செய்யும். எதிர்பாலினர்த்தவரிடம் பழகும்போது கவனங்களானது தேவை. நண்பர்கள் மூலமாக வீண் அலைச்சலானது உங்களுக்கு குறையுங்க. நேரம் தவறி உணவு உண்ண வேண்டியும் இருக்கும். வாழ்க்கை துணையினுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனங்களானது தேவை. உடலில் சூடு ஏற்படுத்தக்கூடிய ஆகாரங்களை தவிர்ப்பது நன்மையை கொடுக்குங்க. தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டு இருப்பவர்கள் பார்ட்னர்களை கொஞ்சம் அனுசரித்து செல்வது நல்லது. வியாபாரம் தொடர்பாக செய்து முடிக்க நினைக்கக்கூடிய காரியங்கள் தள்ளி போகலாம். அதேபோல் உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவர்கள் வீண் அலைச்சல், வேலை பளுவானது வந்து பார்த்திங்கன்னா இருக்குங்க. பணி நிமித்தமாக நேரத்திற்கு அதிகமாக உழைக்க வேண்டியும் இருக்கு. குடும்பத்தில் அமைதியானது இருக்குங்க. கணவன் மனைவிக்கிடையே நெருக்கங்களானது வந்து பார்த்திங்கன்னா அதிகரிக்குங்க. பிள்ளைகள் மூலமாக மனம் மகிழக்கூடிய காரியங்களானது நடக்கும். உறவினர்களுடைய வருகையும் இருக்குங்க. வீடு, மனை, வாகனங்களினுடைய விஷயங்களில் எதிர்பார்த்த வெற்றியானது உங்களுக்கு கிடைக்கும். பெண்களுக்கு பேச்சு திறமையினால காரியங்களை சாதகமாகவே வந்து பார்த்திங்கன்னா செய்து முடிப்பீர்கள். அலைச்சலும் உங்களுக்கு குறையும். கலைத்துறையினருக்கு என்றோ செய்த ஒரு வேலைக்கு இப்போது பாராட்டானது வந்து பார்த்திங்கன்னா கிடைக்கலாங்க. மனம் விட்டு பேசி எடுக்கக்கூடிய முடிவுகள் குடும்ப முன்னேற்றம் அடைய உதவும். அடுத்தவர்கள் ஆச்சரியப்படக்கூடிய வகையில் சாமர்த்தியமாகவே காரியங்களை செய்து வெற்றியும் பெறுவீர்கள். அரசியல் துறையினருக்கு தடைபட்டு வந்த காரியங்களில் தடைகளானது நீங்கும். ராசி அதிபதி சனியினுடைய சஞ்சாரத்தின் மூலமாக சாமர்த்தியமான பேச்சால உங்களுக்கு ஆதாயங்களானது உண்டாகும். பணவரவானது வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது அதிகரிக்குங்க. உங்களுடைய செயல்களுக்கு தடைகளை ஏற்படுத்தியவர்கள் தாமாகவே இப்பொழுது விலகிச் செல்வர். மாணவர்களுக்கு தேவையற்ற எண்ணங்களை விட்டுவிட்டு மனதை ஒருமுகப்படுத்தி பாடங்களை படிப்பது வெற்றிக்கு உதவும். அதேபோல் மேலதிகாரிகளினுடைய ஆதரவை உத்தியோகஸ்தர்கள் வந்து பார்த்திங்கன்னா பெறுவார்கள். தொழில் வியாபாரத்தில் இருந்த போட்டிகளானது வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது குறையும். வியாபாரம் தொடர்பான பயணங்களால் அலைச்சலானது வந்து பார்த்திங்கன்னா உண்டாகலாங்க. எதிர்பார்த்த பலன்களானது உங்களுக்கு தாமதப்படும். குடும்பத்தில் சுபகாரியங்களானது வந்து பார்த்திங்கன்னா நடக்கலாங்க. சிலருக்கு குழந்தை பாக்கியங்களும் ஏற்படும்.
அதேபோல் கணவன் மனைவிக்கிடையே மகிழ்ச்சியானது கூடும். பிள்ளைகளால் நன்மைகளும் ஏற்படும். அவர்களது திறமைகளை கண்டு மன மகிழ்ச்சியும் கொள்வீர்கள். பெண்களுக்கு வீண் அலைச்சலும் செலவும் ஏற்பட்டாலுமே சேமிக்க வேண்டும் என்ற ஒரு எண்ணங்களானது வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது உருவாகுங்க. எதிர்பார்த்த உதவிகளானது வந்து பார்த்திங்கன்னா கிடைக்க பெறுவீர்கள். அதேபோல் போட்டியானது இப்பொழுது நீங்கும். நீங்கள் எதிர்பார்த்த வெற்றியும் இப்பொழுது உங்களுக்கு கிடைக்குங்க. மனதில் தன்னம்பிக்கையும் உண்டாகும். எல்லா கஷ்டங்களுமே இப்பொழுது நீங்கக்கூடிய ஒரு காலகட்டங்களாக உங்களுக்கு அமையும் அப்படின்னே வந்து சொல்லலாம். அதேபோல் எதிர்பார்த்த காரியங்களானது சாதகமாகவே வந்து முடியும். வீண் அலைச்சலானது உண்டாகுங்க. நீங்கள் எதிர்பாராத செலவுகளும் உங்களுக்கு ஏற்பட வாய்ப்புகளானது உண்டு. புதிய காரியங்களில் ஈடுபடும் போது கொஞ்சம் யோசித்து செய்வது நல்லது. சில சமயங்களில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மன அமைதி பாதிக்கும்படியான ஒரு சூழ்நிலைகளானது ஏற்பட்டு நீங்குங்க. ஸோ அந்த ஒரு விஷயங்களில் கவனங்களானது வந்து தேவை. இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலை தெரிந்து கொள்வதற்கு நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.